தமிழர் புகழ் வளர்க. எனக்கு முன்னதாக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கும் அருமை தோழர் தஞ்சை தெற்கு மாவட்ட செயலாளர் காப்பா அரவிந்தகுமார் அவர்களே, மைய மாவட்ட செயலாளர் அருமை தோழர் ஜெய்சங்கர் அவர்களே, முன்னிலையேற்றிருக்கும் அருமை தோழர் ரேசி ஆதவன் அவர்களே, வெற்றிச்செல்வன் அவர்களே, அரச முதல்வன் அவர்களே, பல்வேறு கருத்துக்களை இங்கே எச்சரிக்கையாக பதிவு செய்ய தலைமையகத்திலிருந்து வருகை தந்திருக்கும் உயர்நீதிமன்ற வழக்கறிஞரும் தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு சென்சிட்டிவ் இஷ்யூ கடுமையான போராட்டங்களை நடத்தி விடுதலை சிறுத்தையாக டெல்டா மாவட்டம் உள்ளிட்ட தமிழ்நாடு முழுவதும் அலங்கரித்துக் கொண்டிருக்கும் அருமை தோழர் இனிய நண்பர் ரஜினிகாந்த் அவர்களே, எனக்கு முன்னதாக பல்வேறு கருத்துக்களை பள்ளிக்கல்வித்துறையை ஒட்டி நீண்ட நெடிய உரையாற்றிய அருமை தோழர் தஞ்சை நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் நாவண்ணா இளஞ்சென்றல் அவர்களே, மாநில கருத்தியல் பரப்பு செயலாளர் அருமை அண்ணன் அருமை தோழர் பட்டுவிடுதி செந்தில் திருமேனி சத்தியமூர்த்தி உள்ளிட்ட சந்திரசேகர் உள்ளிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த முன்னணி தோழர்களே, கரம்பக்குடியிலிருந்து வருகை தந்திருக்கும் அருமை தோழர் முருகேசன் அவர்களே, செல்வரத்தினம் அவர்களே, அம்பேத்வளவன் அவர்களே உள்ளிட்ட அனைத்து நிலை பொறுப்பாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த தஞ்சை புதுகை மண்டலத்தின் சார்பாக எனது புரட்சிகர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கேட்பாரும் பாப்பாரும் இல்லாததுனாலதான் இன்னைக்கு பறையன் கீழ்சாதியா போனோம். கேட்பாரும் பாப்பாரும் இல்லாததுனாலதான் பறையன் கீழ்சாதியா போனோம். இல்ல, அந்த துறையில நாங்க படிப்போம்ல, இந்த பகுதிக்கும் எங்க ஊருக்கும் நீண்ட நிறைய தொடர்பு இருக்கு. எம் செந்தில்குமாரா இருக்கட்டும், ராமையனா இருக்கட்டும், தளிகை விடுதி சந்திரசேகரா இருக்கட்டும், பட்டு விடுதி செந்திலா இருக்கட்டும், இங்க இருக்கிற செல்வண்ணனோட தம்பி வீரமணியா இருக்கட்டும், உள்ளிட்ட இங்க இருக்கிற அனைத்து இந்த சுற்று வட்டார கிராமத்தை சேர்ந்த அனைவருமே ஆதி திராவிடர் நலத்துறையில படிச்சாங்க. இங்க நான் முன்னாடி சொன்ன மாதிரி கேட்பாரும் பாப்பாரும் இல்லாததுனாலதான் பறையன் கீழ் சாதியா போனான். இந்த பள்ளிக்கூடத்துல படிச்சவன் இந்த பகுதியை சார்ந்தவர்கள் அனை